ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் காமி. இது ஒரு தெலுங்கு அட்வென்ச்சர் மூவி. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நான் ரீசெண்டாக ஒரே நாளில் ரெண்டு படம் பார்த்தேன். ஒன்று தமிழ் படமான அதோமுகம், செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்து நான் பார்த்த படம் தான் இந்த தெலுங்கு படமான காமி. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் நிறைய தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்கல, ஏன்னு எனக்கு தெரியல. இந்த படம் ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லா தான் இருக்கு. வாங்க இந்த கதையை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ பேரு சங்கர். அவன் ஒரு அகோரி. அவனை யாராவது ஒரு மனிதன் போய் தொட்டான்னா அவன் உடம்பு நீல கலர்ல மாறி அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி ஆயிடுவான். இந்த பிரச்சனை இருக்கிறப்போ இன்னொரு பக்கம் காட்டினீங்கன்னா ஒரு அம்மா பொண்ணோட ரிலேஷன்ஷிப்பை காட்டுறாங்க. ஒரு அம்மா வந்து தேவதாசியா வந்து ஒரு கோயில்ல இருக்கா. அவளோட பொண்ணு அவ தேவதாசி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவளை விட்டு பிரிஞ்சிருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா என்னங்கிறது ஒரு பக்கம் கதையா இருக்கிறப்போ இன்னொரு பக்கம் ஒரு ஜெயில காட்டுறாங்க. அந்த ஜெயில நிறைய வித்தியாசமான குணங்கள் கொண்ட பசங்க எல்லாமே இருக்காங்க. அவங்கள வச்சு நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்றாங்க. அவங்களோட கதை என்னாச்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மூணு கதையுமே ஒரு கட்டத்துல ஒண்ணு சேருது. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறத இந்த படத்தோட கதை. சரி ஓகே, வாங்க கதைக்குள்ளார போலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஹரித்வார்ல ஒரு ஆசிரமத்துல காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோவான சங்கர் வந்து தூங்கிட்டு இருக்கான். அவனோட கனவுல ஏதோ ஒரு விஷுவல் மாதிரி வருதா இல்ல அவனுக்கு ஏதாவது ஒரு சக்தி இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு விஷுவல் ஒண்ணு வருது. ஒரு குழந்தை தன்னோட அம்மாவோட கையை பிடிச்சி இருக்கிற மாதிரி தெரியுது. டக்குன்னு பாத்தீங்கன்னா அவன் முழிச்சிடுறான். சுத்திலும் பாத்தீங்கன்னா நெருப்பா இருக்கு. அங்க உள்ள அகோரிகள் சொல்றாங்க, உன்னாலதான் இந்த ஆசிரமத்துக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, நீ செத்து தொலைடாங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த நெருப்புல இருந்து எப்படியோ வெளில வந்துடுறான். கட் பண்ணா அந்த அகோரி கூட்டத்தோட தலைவனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து முன்னாடி அமைதியா உட்காந்துருக்கான். உன்னாலதான் நம்ம கூட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடைக்க மாட்டேங்குது, அதனாலதான் நம்ம பசங்க வந்து உன்னை எரிக்க முயற்சி பண்ணிருக்காங்க, நீ இங்க இருந்து போயிடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஹீரோவுக்கு ரொம்ப உதவியா இருக்கிற ஒரு ஆள் சொல்றான், அவனுக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை பத்தி உங்களுக்கே தெரியும், அவன் இப்ப வெளில போனான்னா அவனுக்கு சரியா இருக்காதுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அந்த தலைவனும் சொல்றாரு, இவன் இத்தனை நாள் இங்க இருந்ததுக்கு காரணமே கேதார் பாபா தான். அவர் நம்ம எல்லாருக்குமே பெரிய குரு. அவர் இங்க இவனை விட்டு போனதுனாலதான் நம்ம இவ்வளவு நாள் இவனை வச்சுக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் இவனை இங்க வச்சிருந்தா நமக்கு தான் பெரிய பிரச்சனை ஆகுங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் பக்கத்துல ஒருத்தன் சொல்றான், இவனுக்கு இருக்கிறது பிரச்சனை இல்ல, சிவன் தான் இவனுக்கு பெரிய தண்டனை கொடுத்திருக்காரு, இவன் தான் தப்பு பண்ணிருக்காங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அந்த தலைவனும் சரி ஒரு போட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல திட்டினான்ல அவனை ஒரு கிரவுண்ட்ல விட்டுறாங்க. ஹீரோவையும் எதுக்க விட்டுறாங்க. ரெண்டு பேர் கையிலயும் ஒரு குச்சி கொடுத்து யாரு முதல்ல அவனை அடிச்சு அந்த கிரவுண்ட்ல இருந்து வெளில தள்ளுறாங்களோ அவன் ஜெயிச்சான். இப்ப சங்கர் ஜெயிச்சுட்டானா சங்கர் இங்கேயே இருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து கட் பண்ணி கிரவுண்ட்ல காட்டுறாங்க. எதுக்கு அவன் பாத்தீங்கன்னா ஆச்சாரம் பாகுவா நல்லா பெருசா இருக்கான். நம்ம ஹீரோவும் முயற்சி பண்ணி அவனை அடிக்க ட்ரை பண்றாங்க. ஒரு கட்டத்துல டக்குன்னு அவனோட குச்சியுமே உடைச்சிடுறாங்க. சுத்தி உள்ள எல்லாருமே கை தட்டிட்டு இருக்கானோ. என்ன பிரச்சனைனா குச்சை வந்து உடைச்சிட்டாங்கன்னா ரெண்டு பேர் கையால தான் சண்டை போடணும். ஹீரோவோட சப்போர்ட்டர் அந்த தலைவன்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இப்படி எல்லாமே சண்டை போடக்கூடாது, இதெல்லாமே தப்புன்னு சொல்றான். அதுக்கு அந்த தலைவனும் மனிதர்கள் தொட்டா அவனுக்கு என்ன ஆகுதுன்னு நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, நாங்க அதை பார்க்கணும்னு சொல்றாங்க. ஹீரோவும் முடிஞ்ச அளவுக்கு அவனை கட்டுப்படுத்திக்கிட்டு பின்னாடி கையை கொட்டிக்கிட்டு அவனை சண்டை போறதுக்கு கூப்பிடுறான். அவனுமே அடிக்க ஓடி வரான். டக்குன்னு நவுந்து வர்றான். ஒரு சர்டன் டைம்ல அவனோட விரல் வந்து நம்ம ஹீரோவோட கையில பட்டுடுது. அவ்வளவுதாங்க, அந்த இடத்துல நம்ம ஹீரோ சுருண்டு விழுந்துடுறான். அவன் உடம்பு பூராவே நீளமாயிடுது. அந்த குண்டா இருக்கிறவனும் நம்ம ஹீரோ காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அந்த கிரவுண்டுக்கு வெளில தள்ளிடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஹீரோ எழுந்திருக்கிறான். போய் குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கான். அப்ப ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் இருக்கான்ல, அவன் வரான். நீ இவ்வளவு நாள் யார் கண்ணிலையும் படாம இங்கே இருந்த, இதுக்கப்புறம் நீ வெளில போய் தான் ஆகணும், உனக்கான பிரச்சனைக்கு நீ தான் வழி தேடி ஆகணும்னு சொல்றான். ஹீரோவுமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்கான். அதுக்கு அந்த சப்போர்ட் சொல்றாரு, கேதார் பாபா தான் உன்னை இங்க விட்டுட்டு போனாரு, உனக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு ஞாபகமுமே இல்லை, அதனால நீ கேதார் பாபாவை முதல்ல கண்டுபிடின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் தேடாத இடமே இல்லை, நான் எல்லா இடத்துலயுமே தேடிட்டேன், அவர் கிடைக்கலன்னு சொல்றான். அதுக்கு அந்த மனுஷனும் ஒரு துண்டு சீட்டை கொடுத்துட்டு கடைசியா வந்து கேதார் பாபாவை கும்பமேளால தான் பார்த்திருக்காங்க, நீ அங்க போன்னு சொல்றாரு. ஹீரோவுக்கு அதுல பெருசா விருப்பமே இல்லை, ஏன்னா அவனோட பிரச்சனையை தீர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனே நம்புறான். அப்புறம் போறப்ப அந்த சப்போர்ட்டர் சொல்றாங்க, நீ எந்த நிலைமையிலையும் உன்னோட மனசை விட்டுறாத, நீ ரொம்பவே கஷ்டமா இருக்கிறப்போ உன்னை யாராவது அணைச்சு அரவணைச்சா அதோட சுகம் அலாதியானதுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோவும் நம்மளை பார்த்து சொல்றாங்க, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதோட படத்தோட பேரையும் போடுறாங்க காமின்னு சொல்லிட்டு. கட் பண்ணா சைனா பார்டர்கிட்ட ஒரு சிறைச்சாலை ஒண்ணு காட்டுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமான பசங்க எல்லாமே கூட்டு வந்து அவங்கள ரிசர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்த தான் காட்டுறாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய செல்லுல ஒரு பையனை காட்டுறாங்க, சிடி த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீன்னு சொல்லிட்டு. அவனை நம்ம சோட்டுன்னு சொல்லலாம். அங்க சீஃப் டாக்டர் பாத்தீங்கன்னா பக்ஷி தான். அவனை பார்க்கறதுக்கு சைனா ஆள் மாரி இருக்கான். அவன் ஒருத்தன் வரான். அந்த பக்ஷி வந்து ஒவ்வொரு கேஸா அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த கேஸுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இந்த மாதிரி நாங்க ரிசர்ச் பண்றோம்னு சொல்றான். அதுக்கு அந்த சைனா ஆளுங்க கேட்கறான், முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட் என்ன ஆச்சு, அதை பண்ணிட்டியா, அதை கரெக்டா முடிச்சிட்டியான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு பக்ஷியும் எங்களோட ரிசர்ச் கூடிய விரைவில் சீக்கிரமா முடிஞ்சிரும், நாங்க கண்டிப்பா நம்புறோங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அந்த சைனா ஆளும் நீங்க நம்பலாம், பட் ஆனா நாங்க நம்ப முடியாது, நான் இன்னும் உங்களுக்கு ரெண்டு மாசம் தான் தருவேன், அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட இருந்து வர ஃபண்ட் எதுவுமே வராதுன்னு சொல்றான். அப்புறம் பக்கத்துல ஆபரேஷன் ரூம் காட்டினா சோட்டோ போட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ரிசர்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனை ஒரு பக்கம் தூக்கி போட்டுறாங்க. அவன் சைட்ல எக்ஸிட்னு ஒரு இடத்த பாக்குறான். டக்குன்னு குணு குணுன்னு போயிட்டு அந்த கதவை திறக்க முயற்சி பண்றான். அதுல எலக்ட்ரிக் ஷாக் இருந்தோன்னா டக்குன்னு இவனை தூக்கி அடிச்சது. அந்த பக்ஷி வந்து சொல்றான், சுத்திரும் ஃபுல்லா பனியா இருக்கு, நீ எங்க தப்பிச்சாலுமே நாங்க நரி வச்சிருக்கோம், அதை திறந்து விட்டுருவோம், நீ எங்க போனாலுமே செத்துருவ, இதெல்லாமே தாண்டி நீ தப்பிச்சலாம் நினைக்கிறியான்னு சொல்லிட்டு சொல்றான். பக்கத்துல அவனோட அசிஸ்டன்ட் தாரா வந்து அவன் என்னோட ரிசர்ச், நீ அவனை எதுவுமே பண்ணாதங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு பக்ஷி இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு, உன்னோட ரிசர்ச் சீக்கிரமா முடிச்சிரு, நான் அவனை பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு தாராவும் லெபாட்டமி பண்ண போறியா, அவனை வச்சு நீ லெபாட்டமி பண்ண முடியாது, போன வாட்டி பண்ணப்பே அந்த பையன் இறந்துட்டான், இந்த வாட்டி இவனெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். அதுக்கு பக்ஷியும் அதெல்லாம் தெரியாது, எனக்கு சீக்கிரமா ரிசர்ச் பண்ணி காமிச்சிரு, இல்லைன்னா நான் அவனை எடுத்துப்பேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அதையும் கட் பண்ணி மூணாவது கதையை காட்டினா சவுத் இந்தியால இருக்கக்கூடிய தேவதாசி வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு இடத்த காட்டுறாங்க. அங்க ஒரு சில சின்ன பொண்ணுங்கெல்லாம் திருட்டுத்தனமா மாங்காய் பறிச்சிட்டு இருக்காங்க. ஒரு தாத்தா வந்து என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டக்குன்னு எல்லாம் ஓடுதுங்க. அவரு வளைச்சு புடிச்சிடுறாரு. அதுல ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா பொண்ணுங்களோட அம்மாவையும் கூட்டு வர சொல்லிட்டு. அந்த பொண்ணும் போய் கூட்டு வருது. எல்லா பொண்ணுங்களுக்கும் அம்மா வந்துடுறாங்க, ஒரு பொண்ணுக்கு மட்டும் இல்ல. அந்த பொண்ணு பேர் பவானி. அந்த ஆளுமே உங்க அம்மா எங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு அவங்க எல்லாம் இல்ல, எனக்கு அம்மாவே இல்லைங்கிற மாதிரி சொல்றா. டக்குன்னு அந்த ஆளு பார்த்துட்டு நீ தேவதாசி பொண்ணு தானே, அப்படின்னா நீ இப்படிதானே இருப்பங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு அவங்கெல்லாம் என் அம்மா இல்லைங்கிற மாதிரி சொல்றா. அந்த ஆளு ரெண்டு அடியை போடுறான். கட் பண்ணா துர்காவை காட்டுறாங்க. துர்கா யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தேவதாசி. கோயில்கள்ல வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல ஒரு சில பெரிய ஆளுங்கள்லாம், அவங்க எல்லாருக்குமே அந்த பிரச்சனையை தீர்க்கிறது பாத்தீங்கன்னா தேவதாசிங்கிற துர்கா தான். இவங்க எல்லாரும் அந்த கோயில்லையே வந்து தேவதாசி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்ககிட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்றவங்க வந்து இவங்க கூட இருந்தாங்கன்னா அவங்களோட பிரச்சனையால தீந்துருங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அதனால இப்போதைக்கு துர்கா வந்து தேவதாசியா இருக்காங்க. அவங்களோட மூக்குல இருந்து ரத்தம் வருது. பக்கத்துல ஒரு பாட்டி இருக்காங்க.
ஏம்மா இப்ப போவேணாமா, நாளைக்கு பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு துர்காவும் சொல்றாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, போலன்னா இப்ப தப்பாயிடுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே அந்த ஊர் தலைவனை காட்டினா ஒருத்தனை கூட்டு வரான். என்னோட பிரச்சனை எல்லாமே தீந்துருமான்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு அந்த ஊர் தலைவன் சொல்றான், நீ ஒரு நாள் துர்கா கூட இரு, உன்னோட பிரச்சனை எல்லாருமே பறந்து போயிடுன்னு சொல்றான். அப்புறம் அவனை ஒரு ரூம்ல கொண்டு போய் விட்டுட்டு துர்காவுக்கு வந்து ஃபுல்லா மேக்கப் பண்ணி அவனோட ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவன் ட்ரெஸ் எல்லாமே கட்டிட்டு திரும்பி பாக்குறான். டக்குன்னு பாத்தீங்கன்னா துர்கா கீழே விழுந்துடுறா. அவளோட மூக்குல இருந்து ரத்தம் வந்துடுது. டாக்டர் வந்து பாக்குறான். துர்காவோட உடம்பு ஃபுல்லா செக் பண்ணிட்டு அந்த ஊர் தலைவன்ட்ட சொல்றான், துர்காவால இனிமே தேவதாசியா இருக்க முடியாது, அவளோட உடம்பு ரொம்பவே மோசமாயிட்டு இருக்கு, அவளை தேவதாசியா இருக்கிறதுல இருந்து தூக்கிடுங்கிற மாதிரி சொல்றான். கட் பண்ணா ஒரு சாங் ஒன்று ஆரம்பிக்குது. துர்கா வந்து தேவதாசிங்கிற பதவியில இருந்து தூக்குறாங்க. அங்க சோட்டுங்கிற அந்த பையனை அந்த ஜெயில எவ்வளவு கஷ்டப்படுறான் அதெல்லாமே காட்டுறாங்க. ஹீரோவுமே கும்பமேளா வந்துடுறாங்க. அங்க எல்லா இடத்தையுமே சுத்தி சுத்தி பாக்குறான். கேதார் பாபாவோட இடத்தையுமே கண்டுபிடிச்சிடறான். அங்க போயிட்டு கேட்டா கேதார் பாபா வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாருன்னு சொல்றாரு. டக்குன்னு இதுக்கப்புறமும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோவும் திரும்புறாரு. அந்த குருஜி கூப்பிட்டு, நீ சங்கர் தானே, நீ வந்தீனா உனக்கு கொடுக்கறதுக்காக கேதார் பாபா ஒண்ணு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வர்றாரு. அந்த குருஜி எடுத்துட்டு வந்துட்டு சொல்றாரு, இதுல உன்னோட பிரச்சனைக்கான மருந்து இருக்கு. அதை அப்படியே திறந்து பார்த்துட்டு அதெல்லாமே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சங்கர்கிட்ட சொல்றாங்க. இந்த மாரி ஹிமாலயாஸ்குள்ள ஒரு மலை ஒண்ணு இருக்கு, அந்த மலைக்குள்ளார ஒரு குகை இருக்கு, அதுக்குள்ள ஒரு காளான் ஒண்ணு வளரும். முப்பத்தாறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அது வளரும். ஆனா உன்னோட நல்ல நேரம் இன்னொரு பதினஞ்சு நாள்ல அது வளரப்போகுது. ஒரு நாள் தான் இருக்கும், அந்த ஒரு நாள்ல நீ எடுத்து சாப்பிட்டாகணும், சாப்பிட்டீங்கன்னா உன்னோட பிரச்சனை எல்லாமே தீந்துருன்னு சொல்றாரு. ஹீரோவுக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லை, நம்மளோட நோய் வந்து போகாதுங்கிற மாதிரி அவன் முடிவு பண்ணிட்டான். ஏந்திரிக்க பாக்குறப்ப டக்குன்னு அவனுக்கு ஒரு பிளாஷ் எல்லாமே வருது. ஒரு குழந்தை தன்னோட அம்மாவோட கையை பிடிச்சிட்டு இருக்கிறது. அப்புறம் சோட்டு சொல்றான், நீ அங்க போவாத, உனக்கு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்றான். டக்குன்னு ஹீரோவும் எழுந்துட்டு இங்க ஒரு பையன் இருந்தானே என்னன்னு சொல்லி கேட்கிறான். குருஜியும் அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அப்புறம் நீ எப்போ போற, இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. சங்கரும் அதெல்லாமே காதுல வாங்காம வெளில வந்துடுறான். கட் பண்ணா சோட்டுவை காட்டுறாங்க. சோட்டு இதுக்கப்புறமும் எப்படி தப்பிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மேல இருந்து ஒருத்தன் செவுத்த உடச்சிட்டு கீழே வந்து விடுறான். அவன் யாருன்னே தெரியல. சோட்டுவும் யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு அவன் ஒரு பதிலும் சொல்லாம இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு சொல்றான். சோட்டுக்கு தான் வெறுத்து போயிடுச்சே, இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது, வெளில ஷாக்கு இருக்கு, அதுக்கப்புறம் நரி வரும், அதுவும் இல்லாம இந்த பனியில இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றான். அதுக்கு வந்த ஆளுன்னு சொல்றான், அவன் பேரு சீசர். சீசர் சொல்றான், இங்க இருந்து நம்மளால மேல இருந்து தான் தப்பிக்க முடியாது, அடியில நோண்டிக்கிட்டே போனோம்னா ஒரு கூலிங் ரூம் இருக்கும், அதை தாண்டோம்னா ஷாக்கே இல்லாம நம்ம வேலியை தாண்டிடலாம்னு சொல்றான். அதுக்கு சோட்டும் பக்கத்துல வந்துட்டு கெஞ்சுறான், என்னையும் கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சீசரும் அதெல்லாம் முடியாது, நான் தப்பிக்கிறதே கஷ்டம்னு சொல்றான். அதுக்கு சோட்டும் நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன், என்னை எப்படியா கூட்டு போங்கன்னு சொல்றான். அதுக்கு சீசர் உண்மைதான் சொல்றியா, நீ என்ன வேணாலும் செய்வியான்னு சொல்லிட்டு கேட்கிறான். கட் பண்ணா நமக்கு திருப்பி அந்த தேவதாசி வில்லேஜ்ல காட்டுறாங்க. துர்கா தேவதாசி பதவியிலேருந்து இறங்கிட்டாங்கல்ல, சோ அவங்க பொண்ணை பார்க்கலாம், அவங்களோட ஃபேமிலியோட எல்லாம் சேரலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களோட பொண்ணு பவானி வந்து அவங்களோட அக்கா அரவணைப்புல தான் வாழ்ந்திருப்பாங்க. அவங்க அக்கா தான் கூட்டு வந்திருக்காங்க பவானிய. பவானி அப்படியே விளாண்டுட்டு இருக்கா. அவங்க அம்மாவை பார்த்தோன்னா சடனா அமைதியாயிட்டு பின்னாடி போய் மறைஞ்சுக்கிறா. அப்புறம் துர்காவுக்குமே அந்த ஊர் தலைவர் ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க. பத்திரமா கொண்டு போய் துர்காவை வீட்டுல விட்டு வந்துருங்கன்னு சொல்றான். போறப்ப துர்காவும் போயிட்டு வரேன்னு சொல்றா. டக்குன்னு அந்த ஊர் தலைவன் காசு கையில கொடுக்குறான். அது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல போல, வந்து வண்டியில ஏறுறா. டக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க அக்காவை திட்டுறா. என் பிள்ளை எப்படி நீ வளர்த்துருக்க, அவ கையை பாரு எவ்வளவு கரியா இருக்கு, அவளை வேலை செய்ய வச்சுதான் வளர்த்தியான்னு சொல்லி கேட்கிறா.
அதுக்கு அவளும் திட்டுறா. டக்குன்னு கையில இருந்த காசை அவள்கிட்ட கொடுத்துட்டு இதோட நீ கிளம்பிக்கோன்னு சொல்றா. அப்புறம் துர்காவும் பவானிகிட்ட பேச ட்ரை பண்றா. அவ ஃபுல்லா கோவமாவே தான் இருக்கா, எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டா. அப்புறம் கட் பண்ணி கும்பமேளாவில் ஹீரோவை காட்டினா ஹீரோவுக்கு திருப்பி அந்த விஷன் வருது. துர்கா வந்து பவானியோட தலையை கோதி விடுற மாதிரி வருது. ஹீரோவும் அதை பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, இந்த மாதிரி ஏன் வருது எதுக்கு வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இது சக்தியா இல்ல சாபமானே எனக்கு புரியல, இதெல்லாமே கண்டுபிடிச்சி என்னோட பிரச்சனை எல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரே வழின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த குருஜியை பாக்குறான். அவன் கையிலேருந்து அந்த ஹிமாலயாவுக்கு போறதுக்கான மேப்பு அப்புறம் ஒரு சில ஆலோசனை எல்லாத்தையுமே வாங்கிக்கிறான். அப்புறம் அந்த குருஜி சொல்றாரு, நீ இங்கேருந்து ஹிமாலயா போறதுக்கு உனக்கு உதவி பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, பக்கத்துல பாத்தியான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவங்க பேர் ஜான்வி, அவங்க ஒரு டாக்டர். குருஜி சொல்றாங்க, இந்த ஜான்வி பொண்ணு கடைசி ரெண்டு வருஷமா என்ன வந்து பாக்குறா, அந்த ஹிமாலயாவுக்கு போறதுக்கான மேப்பை என்கிட்ட கேக்குறா, ஆனா நீ வரணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன், நீ வேணா அவளை கூட்டு போங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சங்கரும் பெருசா ரியாக்ட் பண்ணல, அப்படியே வெளில வந்துடுறான். அப்ப ஜான்வி ஓடி வந்து சொல்றா, இந்த மாதிரி ஹிமாலயாவுக்கு முன்னாடி போற வரையும் எனக்கு ரூட் தெரியும், நான் உங்க கூட வரேன், அந்த ஹிமாலயா வரையும் எனக்கு கூட்டு போங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஹீரோவுமே ஒண்ணுமே சொல்ல, இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். அதுக்குள்ள ஜான்வி வந்து ஒரு மேப்பை கொடுத்து ஹிமாலயாவுக்கு முன்னாடி போற வரையும் ரூட் சொன்னேன்ல அது இந்த மேப்ல இருக்குங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறா. தலைவன் அதை மட்டும் வாங்கிட்டு போறான். ஜான்விக்கு செம கடுப்பாகுது. அப்புறம் மறுநாள் காலையில ஹீரோவும் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஜான்வியும் ஓடி வரா. இந்த மாதிரி நேற்று நான் உங்ககிட்ட கொடுத்த மேப் பொய் தான், நானும் உங்க கூட வருவேங்கிற மாதிரி சொல்றா. அதோட கட் பண்ணிட்டு நமக்கு திருப்பி செல்ல காட்டினா சீசர் வந்து இங்க குழி தோண்டணும்னா ஒரு சில எக்யூப்மெண்ட்லாம் தேவை, அதனால சோட்டுக்கிட்ட சொல்றான், பக்கத்துல வந்து ஒரு லெபார்டமி ரூம் இருக்கு, அங்க போனீங்கன்னா உனக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட்லாம் கிடைக்கும்னு சொல்றான். சோட்டுவும் அதெல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறான். அதுக்கு சீசர் சொல்றாரு, நானும் இங்க தான் வேலை பார்த்தேன், இங்க நடக்கிற எந்த ஒரு விஷயமும் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் நான் இங்கேருந்து போறேன்னு சொன்னேன், கடைசி ஆறு மாசமா என்னை இங்கேயே பூட்டி வச்சிருக்காங்க, இங்கேருந்து நான் எப்படியா தப்பிச்சாகணும், வெளில போய் இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி ஆகணும்னு சொல்றான். அப்புறம் சோட்டுவும் மெதுவா அந்த லேபரட்டரி ரூமுக்கும் போயிடுறான். அங்க ஒரு சில எக்யூப்மெண்ட் எல்லாமே பாக்குறான். டக்குன்னு வெளில பாத்தீங்கன்னா ஒரு வேன் வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. இவன் ஜன்னல் வழியா பாக்குறான். அங்க ரெண்டு ஆளுங்க பெரிய ட்ரம் எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க, வெளில போற வேன் போல அது. அதே டைம்ல ரூம்க்கு யாரோ வர்ற மாதிரி இருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா சீஃப் தான். சோட்டும் போயிட்டு ஸ்கிரீன்குள்ள ஒளிஞ்சுக்கிறான். அந்த பக்ஷி வந்து ஒருத்தனை ஆப்ரேட் பண்றான். ஒருத்தனோட தலையை அப்படியே வெட்டி மூளையில வந்து கம்பி வச்சுட்டு குத்துறான். இவன் குத்த குத்த முன்னாடி இருக்கிறவன் சிரிக்கிறான், இல்லைன்னா ஒரு சில இடத்துல அழுகுறான். இதுதான் அவனோட ரிசர்ச்சா என்ன அளவுன்னு தெரியல. அப்புறம் சோட்டும் எல்லா எக்யூப்மெண்ட் எடுத்துட்டு செல்லுக்கு வந்துடுறான். கட் பண்ணி திருப்பி தேவதாசி வில்லேஜ்ல காட்டுறாங்க. துர்கா வந்து பவானிக்கு வந்து ஜடை பின்னிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க கேக்குறாங்க, உங்க பெரியமா வீட்டுல இருந்து என்ன கத்துக்கிட்ட, உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்தாவது நீ கத்துக்க வேணாமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பவானி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அவங்க பெரியமாட்ட போய் எதுவுமே கத்துக்கல, எல்லாமே அவங்க அம்மாட்ட தான் கத்துக்கிட்டாங்க, நீ எங்க போய் தொலைஞ்ச இப்ப இங்க வந்திருக்கங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு பவானிக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே சடனா அமைதியாடுறாங்க. அப்புறம் மார்னிங் பவானி வந்து அவங்க பாட்டிட்ட கேட்கிறா, நீ எப்படி தேவதாசி ஆனன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பாட்டியும் சொல்றாங்க, எங்க அப்பா நான் பிறந்தோடனே தரித்திரம் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு என்னை கடவுளுக்கு நேர்ந்து விட்டாரு, அதுக்கப்புறம் தான் நான் தேவதாசி ஆயிட்டேன். ஆனா உங்க அம்மா அப்படி இல்ல, நீ வயிற்றுல இருக்கிறப்ப நீ செத்துருவோன்னு சொன்னாங்க, ஆனா நீ நல்லா பிறந்தீங்கன்னா நான் தேவதாசி ஆயிரங்கிற மாதிரி சொன்னா. அதுக்கப்புறம் தான் நீ பிறந்த, ஆனா ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, ஆனா சீக்கிரம் சரியாயிட்டு, அப்புறம் அவன் சொன்னதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தேவதாசி ஆயிட்டான்னு சொல்றாங்க. பவானி அமைதியாடுறா. அப்புறம் அவங்க பாட்டி சொல்றாங்க, உங்க அப்பா வந்து உங்க அம்மா தேவதாசி ஆயிட்டோன்னா அவனுமே ஓடிட்டான், உங்க அண்ணனுக்கும் பித்து பிடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் அவன் எங்க போனானே தெரியலங்கிற மாதிரி சொல்றாங்க.
திருப்பி கட் பண்ணி ஹிமாலயஸ்ல காட்டினா இவங்க போறதுக்கு ஆபீசர்ஸ் விட மாட்டாங்க. பனி ஓவர் ஆயிடுச்சு, கிளைமேட் இப்ப சரியில்லை, இப்ப போனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிடுவீங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜான்வியும் அதை வந்து ஹீரோட்ட சொல்றாங்க. ஹீரோவும் அவங்களோட சம்மதம் எதுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு வேலியை கட் பண்றான். அப்புறம் ஒரு ஆள் போற மாதிரி செட் பண்ணிட்டு ஜான்வியும் அவனும் போறாங்க. அப்புறம் ஜான்வி அவளால முடிஞ்ச அளவுக்கு ரூட் எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு திரிவேணி வரையும் போயிடுறா. ஹிமாலயாஸ்ல இருக்கக்கூடிய அவங்க போற இடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம். ஜான்வி இதுக்கப்புறம் நீ தான் வழி சொல்லணும்னு சொல்லிட்டு ஹீரோவை பாக்குறாங்க. கட் பண்ணா திருப்பி தேவதாசி வில்லேஜ்ல காட்டுறாங்க. பவானி அம்மாவை தப்பா நினைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய் படுத்திருக்கா. துர்கா வந்து அவளை எழுப்புறாங்க. பவானி இதுக்கப்புறம் என்ன எங்கேயும் விட்டு போயிடாதீங்க அம்மான்னு சொல்லிட்டு அழுகுறா. துர்காவும் நான் எங்கேயுமே போக மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அணைச்சிக்கிறாங்க. அப்புறம் அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதுக்கு ஊர் தலைவர்கிட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க, இந்த மாதிரி தேவதாசி இல்லாதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனை வருது, சீக்கிரம் ஒரு தேவதாசியை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஊர் தலைவரும் துர்காவை வந்து பாக்குறான். இந்த மாதிரி ஊர்ல நிறைய பிரச்சனையா இருக்கு, திருப்பி நம்ம ஊருக்கு தேவதாசி தேவை, ஸோ அதனால நாளைக்கு காலையில ஆளுங்க வந்துருவாங்க, அவங்க கூட பவானி அனுப்பி வச்சிருங்கிற மாதிரி சொல்லிடுறான். துர்காவுக்கும் ஒரே அதிர்ச்சி ஆயிடுது, அந்த சின்ன பொண்ணை எப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஊர் தலைவன் சொல்றான், நீ தேவதாசியா இருந்து இந்த ஊருக்கு எவ்வளவு நல்லது நடந்ததோ இந்த மாதிரி அவ இருந்தாலும் நடக்கும்னு தோணுது, உனக்கு எவ்வளவு நல்லது நடந்ததோ அந்த அளவுக்கு அவளுக்குமே நடக்குங்கிற மாதிரி சொல்றான். துர்காவுமே யோசிக்கிறா, அவளுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, எல்லாமே ஊருக்கு தான் நடந்திருக்கு. அதை யோசிச்சுட்டே இருக்கா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. கட் பண்ணி ஜெயில காட்டினா நம்ம பசங்க ரெண்டு பேருமே நோண்டிட்டு அடியில வரையும் போயிடுறாங்க. அது வரையும் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல. கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டினா அவங்க போறதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாலம் ஒண்ணு இருக்கு. அதை தாண்டிட்டாங்கன்னா அந்த குகைக்கு போயிடலாம். இது இங்கேருந்து எப்படி தாண்டதுன்னு சொல்லிட்டு ஜான்வி சொல்றா. அதுக்கு நம்ம தலைவனும் ஒரு கயிறை தூக்கி போட்டு இங்கேருந்து ஜம்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறான். ஜான்வி இதெல்லாம் கரெக்டா வராது, சத்தியமா முடியாதுங்கிற மாதிரி சொல்றா. ஆனா அதை அவன் கண்டுக்கவே இல்லை. குண்டு குண்டுன்னு ஓடி போய் குதிக்கிறான். பாத்தீங்கன்னா அவன் வயிற்றுல அடிபட்டு மேல வந்துடுறான். விடாம திருப்பி முயற்சிக்கிறான், அப்பயும் கீழே விழுறான், வயிற்றுல அடிபடுது, திருப்பி ஏஞ்சிக்கிறான். அப்புறம் ஜான்வியும் வந்து கயிறை வாங்குறா. நீ எதுக்குங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு ஜான்வியும் சரி வேற வழி இல்லை, நானும் என்ன பண்றதுங்கிற மாதிரி சொல்லிட்டு கயிறை இடுப்புல கட்டிக்கிட்டு போய் குதிக்கிறா. ஆனா என்ன விஷயம்னா கயிறு வந்து இங்க கட்டவே இல்லை. கயிறு தர தரன்னு ஓடிட்டு இருக்கு, அவளுமே கீழே போயிட்டு இருக்கா. நல்லவேளை ஹீரோ தான் போய் பிடிக்கிறான். டக்குன்னு மெதுவா மேல இழுத்துறான். ஹீரோவுக்கு மனசு விட்டுடுது, இதுக்கப்புறம் அங்க போய் குதிக்க முடியாது, வேற வழியே இல்லைங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறான். அதனால திரும்பி போலாங்கிற மாதிரி முடிவு பண்ணி போயிட்டு இருக்கான். அதுக்கு ஜான்வி நான் தானே விட்டுருந்தா விழுந்திருப்பேன், நான் தானே போகணும், நீ எதுக்கு போறங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு ஜான்வி நீ எதுக்கு என் கூட வரணும், நீ எதுக்கு ஹிமாலயா வரணும், இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா எவனா பணம் தரேன்னு சொல்லியிருப்பான், அதனாலதான் நீ என் கூட வந்திருப்பங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஜான்வி ஒன்னும் சொல்ல, அவ பாட்டுக்கு அந்த பக்கம் போறா, இவன் பாட்டுக்கு இந்த பக்கம் வரான். திருப்பி கட் பண்ணி தேவதாசி வில்லேஜ்ல காட்டினா துர்காவோட வீட்டை தட்டிட்டு இருக்காங்க எல்லா ஆளுங்களும் வந்து. பவானியோட பாட்டியும் வந்து பவானியை எழுப்புறாங்க. நீ இங்க இருக்காத, பஸ் ஏற தெரியும்ல உனக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏறி போங்கிற மாதிரி சொல்றாங்க. அவளும் அம்மா அங்க அம்மாங்கிற மாதிரி கேட்கிறா. டக்குன்னு வெளில வந்து பாத்தீங்கன்னா துர்கா மூக்கொழியா ரத்தம் வந்து இறந்து கிடக்குறா. ஆளுங்களும் கதவு தொற தொறன்னு சொல்லிட்டு தட்டிக்கிட்டே இருக்கானோ. பவானியும் போய் அழுதுட்டே உட்காந்துருக்கா.
இங்க ஜான்வியும் பேக் வெயிட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னோட காலில் கட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கா. எதுக்கு ஒரு குளம் மாதிரி இருந்திருக்கும் போல, அது உறைஞ்சிருக்கு. இவ போய் காலை வச்சோன்னு டக்குன்னு உள்ளார இழுத்துடுது. ஃபுல்லா பனி. அவ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா ஃப்ரீஸ் ஆகி செத்துருவா போல. ஹீரோவுக்குமே அது எதுவுமே தெரியாம போயிட்டு இருக்கான். டக்குன்னு சடனா ஒரு விஷன் வருது. இங்க தேவதாசி வில்லேஜ்ல நடக்கிறது எல்லாமே அவளுக்கு தெரியுது. பவானியோட பாட்டி அவளை இழுத்துட்டு இருக்காங்க. ஆனா துர்காவை விட்டு அவ வரமாட்டான். அப்புறம் திரும்பி பாக்குறான், ஜான்வியுமே காணுமா. சரி என்னன்னு சொல்லிட்டு போய் பாக்குறான். இங்க பவானியோட பாட்டியும் நீ சீக்கிரம் போ போங்கிற மாதிரி துரத்தி விடுறாங்க. அப்புறம் அவளுமே ஒரு கையில ஒரு பைய எடுத்துட்டு தோட்டத்துல குதிச்சு ஓடிட்டு இருக்கா. இங்க நம்ம ஹீரோவுமே ஜான்வி இல்லையேன்னு சொல்லிட்டு போய் பார்த்து தண்ணியில குதிச்சு அவளை காப்பாத்துறான். இதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியுது. இந்த வீடியோல இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டா எடுத்துக்கலாம். ஏன்னா எடிட்டிங்ல வந்து நிறைய சேர்க்கிறப்போ எரர்ங்கிற மாதிரி வருது. ஸோ இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ள முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமே செகண்ட் பார்ட் கொடுக்குறேன். Thank you.